தளபதி விஜயோட the greatest of all time படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விசில் போடுங்கிற கேப்ஷனில் ஸ்டார்ட் ஆகிறதுனால இந்த பாட்டு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவை புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ எங்கே திரும்பினாலும் இந்த சாங் தான் இப்போ வரைக்கும் ப்ளே ஆகிட்டு இருக்கு. இந்த சாங்ல இருக்கிற ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை பற்றி இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய பேர் சக்திவேல். இந்த விசில் போடு சாங்கோட லொகேஷன் பார்க்கும் பொழுது ஒரு பார்ல இருக்க மாதிரி தோணுது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு செலிப்ரேஷனுக்கான ஒரு பார்ட்டின்னு தான் நினைக்கிறேன். இந்த படத்தில் விஜய் கூட நடிக்கிற முக்கியமான எல்லா கேரக்டர்ஸ் இருக்காங்க. மொத்தமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மிஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சாங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருமே சந்தோஷமா டான்ஸ் ஆடுறாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, புதிய கீதை படத்துக்கு அப்புறமா, அதாவது கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு விஜயோட படத்துக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்றாரு. ஏன்னா புதிய கீதை படத்துல பாத்தீங்கன்னா பாடல்கள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் சாங்கா இருக்கட்டும், இல்ல மீரா ஜாஸ்மின் கூட பாடுற சாங்கா இருக்கட்டும், ரெண்டுமே பாத்தீங்கன்னா என்னுடைய ஃபேவரட் சாங் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜாவும் விஜயும் வந்து செகண்ட் டைம் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. இந்த சாங்ல இருக்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற எல்லா மியூசிக் டைரக்டரோட மியூசிக்லையும் பாத்தீங்கன்னா விஜய் பாடிட்டாரு. ஆனா யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கில் மட்டும் தான் பாட முடியல. ஸோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பாடல்கள் மூலமா நிறைவேறிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சாங்ல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, வெங்கட் பிரபு இதுனா வரைக்கும் டைரக்ட் பண்ண எல்லா படத்தோட ஒரு ஹிண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சாங்ல கொடுத்துருக்காங்க. சென்னை 6,28,000 கடைசியாக அவர் டைரக்ட் பண்ண மாநாடு படத்தை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா படத்தோட ஹிண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சாங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை வெங்கட் பிரபு சினிமேட்டிக் யூனிவர்ஸ்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஸ்டார்ட் பண்றாரு என்னமோ தெரியல. இந்த சாங்ல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தளபதி விஜய் டான்ஸ் எந்த அளவுக்கு ஆடுவார்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எவ்வளவுதான் கஷ்டமான ஒரு ஸ்டெப் இருந்தாலும் கூட அதை அசால்ட்டா ஆடிடுவான்னு சொல்லுவாங்க. தளபதி விஜய் வந்து டான்ஸ்ல இந்த அளவுக்கு பேசப்படுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, காதலுக்கு மரியாதை படத்துல அந்த என்னை தாலாட்ட வருவா சாங்ல யூஸ் பண்ண அந்த டான்ஸ் தான். ஸோ அந்த டான்ஸ் மூலியமா தான் விஜய் வந்து தெரியாதவங்களுக்கு கூட தெரியிற அளவுக்கு வந்து பிரபலமானாரு. இந்த விஷயத்தை வந்து தலைவா படத்துல சந்தானம் வந்து சொல்லி கலாய்ச்சிருப்பாரு. இதுக்கு முன்னாடி ஆசையில் ஒரு கடிதம் படத்துல விவேக் கூட அந்த டான்ஸ் ஆடி கலாய்ச்சிருப்பாரு. அடுத்ததான் இந்த படத்துல தான் இந்த சாங்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பிரபுதேவா திரும்பவும் அந்த காதலுக்கு மரியாதை சாங்ல யூஸ் பண்ண அந்த டான்ஸ் ஆடி விஜய் கலாய்க்கிறாரு. ஸோ இந்த இடத்துல லவ் சீக்வன்ஸ் வந்து ரிமைண்ட் பண்ற மாதிரியான சீக்வன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விசில் போட்டு சாங்ல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தோட முக்கியமான ஆக்ட்ரஸ் யாருன்னு அது வந்து தளபதி விஜயும் பிரபுதேவா அண்ட் பிரசாந்த், இவங்க 3 பேர் தான். பிரசாந்த் வந்து 90s கிட்ஸா இருந்தீங்கன்னா அவரோட டான்ஸ் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் விஜய், பிரபுதேவா. ஸோ இவங்க வந்து 90s டைம்ல இருந்துக்கிறாங்க, அதே சமயத்தில் 2K டைம்ல இருந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து 3 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஃப்ரேம்ல டான்ஸ் ஆடி இருக்காங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா 3 பேரும் டான்ஸ்ல ஒண்ணு ஒண்ணு சளைச்சவங்க கிடையாதுங்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா காம்பீட் பண்ணி ஆடி இருக்காங்க. ஒரே ஃப்ரேம்ல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் பிரசாந்துக்கும் தேவையான அளவு ஸ்பேஸ் கொடுத்திருக்காரு, அதே சமயத்துல பிரபுதேவாவுக்கும் தேவையான அளவு ஸ்பேஸ் கொடுத்திருக்காரு. ஏன்னா விஜயும் பிரபுதேவாவும் ஏற்கனவே போக்கிரி வில்லு படத்துல ஒன்னா சேர்ந்து ஆடி இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சாங்ல தான் ஆடி இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரசாந்த் வந்து அவங்க ஆடாம இவங்க ரிலீஸ் பண்ண இந்த விசில் போடு சாங்கோட எண்ட்ல பாத்தீங்கன்னா அஜ்மல் வந்து வேகமா ஓடி வந்து ஆட பாக்குறாரு. ஆனா விஜயும் பிரபுதேவாவும் பிரசாந்தும் பாத்தீங்கன்னா கண்டுக்காம தள்ளி போறாங்க. அதுவும் விஜய் பண்ற ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையா ரொம்ப ஃபன்னியா இருக்கு. ஸோ என்ன காரணத்துக்காக இவங்க இப்படி பண்றாங்க தெரியல. படம் பார்த்தா தான் கண்டிப்பா இந்த விஷயம் நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ உங்களை மீட் பண்றேன். Thank you.